90s கிட்ஸ்களுக்கு ஃபேவரட்டான பல சீரியல்கள் இருந்தாலும் இந்த ஒரு சீரியல் 90s கிட்ஸ்களோட அம்மாக்களுக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். எந்த சீரியலை பத்தி சொல்றேன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? எஸ், metti oli serial தான். இது வரைக்கும் சன் டிவில ஒளிபரப்பான சீரியல்கள்ல மறக்க முடியாத, அதனோட ஹிட்டை மாற்றவே முடியாது அப்படின்னா அதுல கண்டிப்பா metti oli சீரியலை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த சீரியலோட டைட்டில் சாங் போட்டாவே வீட்டில் இருக்க அத்தனை பேர் ஆஜராயிடுவாங்க. இப்ப கூட பல கல்யாணங்கள்ல ஒரு முக்கியமான பாட்டாதான் இந்த சீரியலோட டைட்டில் சாங் இருந்துட்டு இருக்கு. டைரக்டர் Thirumurugan அவரோட டைரக்ஷன்ல சினி டைம்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல வந்த இந்த சீரியல் கிட்டத்தட்ட 800 எபிசோட்களை தாண்டி ஒளிபரப்பாச்சு. சொல்லப்போனா டிஆர்பி ரேட்டிங்லையும் அந்த டேட்டுக்கு இந்த சீரியலை அடிச்சுக்கவே முடியாது. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் 5 பெண் பிள்ளைகளை பெத்த அப்பா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்கள வளர்க்குறாரு, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் அவங்க குடும்பத்துக்குள்ள வருது அப்படிங்கறத மையமா வச்சு போனதால பல குடும்பத்தார்களுக்குமே இந்த சீரியல் ஃபேவரட்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இந்த சீரியல்ல நடிச்சதன் மூலமா தான் டெல்லி குமார், வியட்நாம் வீடு சுந்தரம், சேத்தன், போஸ்ட் வெங்கட், காவேரி இப்படி பல நடிகர்களுமே பிரபலமானாங்க. 2002ல இருந்து 2005 வரைக்கும் ஒளிபரப்பான இந்த சீரியல் அதுக்கப்புறமாவும் 2 தடவை மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இந்த சீரியலுக்கு வரவேற்பு இருந்தது. இப்ப இந்த சீரியலோட இரண்டாவது பாகம் சன் டிவில ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆனா இந்த தடவை இந்த சீரியலை Thirumurugan அவரே டைரக்ட் பண்றாரா இல்ல வேற யாரும் டைரக்ட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் போய்கிட்டே இருந்தது. இப்போ அது கிளியர் ஆயிருக்கு. டைரக்டர் Thirumurugan அவர் இல்லாம அவருக்கு பதிலா டைரக்டர் விக்ரமாதித்யன் மெட்டி ஒலியோட செகண்ட் பார்ட்டை டைரக்ட் பண்றாரு. இவரு metti oli சீரியல்ல செகண்ட் யூனிட் டைரக்டரா இருந்திருக்காரு. மெட்டி ஒலி சீரியலுக்கு கிடைச்ச அதே ஆதரவும் அன்பும் இந்த சீரியலுக்கும் கிடைக்குதா அப்படிங்கறத வரக்கூடிய நாட்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.